ஹாய், நான் மேகலா. துளசி வழிபாடு. இந்த துளசி வழிபாடு வந்து ஆடி மாதம் வளர்பிறை துவாதேசியில் இருந்து கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதேசி வரைக்கும் நூற்றி பத்தொம்போது நாட்கள் வழிபாடு. அன்றைக்கு வழிபாடு ஆரம்பிக்காதவங்க இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் அஞ்சாம் தேதியில் இருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் கூட வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது இந்த இருபத்தி எட்டு நாட்கள் தீபம் எப்படி ஏற்றலாங்கிறத பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர் அஞ்சாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருபத்தெட்டு நாட்கள் தீபம் ஏற்றுறது. ஒரு கண்ணாடி பவுலில் குன்றின் மணி நிரப்பிக்கணும். குன்றின் மணி வந்து கருப்பு சிவப்பு இருக்கிறதும் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கருப்பு மட்டும் இருக்கிற மாதிரி, இல்லை வெள்ளை குன்றுமணி கிடைச்சாலும் நம்ம எல்லா குன்றுமணியுமே ஒரே பவுலில் போட்டு அந்த குன்றிமணிக்குள்ளே நடுவில் மூன்று ஜாதிக்காய் வைக்கணும். பதினோரு ஐந்து ரூபாய் நாணயம் வைக்கணும். வச்சு அந்த குன்றிமணியை வச்சு நல்லா மூடி வச்சுட்டு அதற்கு மேலே விளக்கு வைத்து அந்த விளக்குக்குள்ளே ஐந்து கற்கண்டு வைக்கணும். எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றிக்கணும். திரி மஞ்சள் திரி பயன்படுத்தணும். விளக்கில் தீபம் ஏற்றுற இடத்துல பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு இதையுமே அந்த கற்கண்டு போட்டிருக்க இடத்தோட சேர்த்து போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இருபத்தி எட்டு நாட்கள் தீபம் ஏற்றணும். Thank you.